காலையில் ஏந்திரிச்சதுமே நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப் வரணும் அப்படின்னா என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? அதாவது நான் சொல்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இதெல்லாம் கூடவா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் செஞ்சு தான் பாருங்களேன், நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் வைப் வர மாதிரி தான் நம்மளுக்கு நிச்சயமாக தோணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏந்திரிச்சிருங்க. ஏந்திரிச்சிட்டு ஏந்திரிக்கும் பொழுதே நேற்றைய நாள் நல்ல நாளாக இருந்துச்சு, இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோடு ஏந்திரிங்க. இதை மாதிரி சின்ன சின்ன அட்வைஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது உண்மைதான். அது இல்லாமல் நீங்கள் இன்னொன்று செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பாசிட்டிவ் வைப் காலையிலேயே வரும். நீங்கள் ஏந்திரிச்சதும் நீங்கள் பெட்டில் உள்ள பெட்ஷீட்டு எல்லாத்தையும் அழகாக மடித்து, நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே மடித்து வச்சுட்டு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏந்திரிச்சு வெளியில் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உட்காந்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் மார்னிங் ட்ரிங்க்ஸ் குடிங்களேன். நிச்சயமாக அன்னைய நாள் உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்பாக தாங்க இருக்கும். இது உண்மை தாங்க. இதை நிறைய பேர் செய்வாங்க தான். செய்யாத நீங்களாம் அதை செஞ்சு தான் பாருங்களேன், நிச்சயமாக பாசிட்டிவ் வைப் வரும். கொஞ்சம் வித்தியாசமாக தானே இருக்குது. ஆமாங்க, அதுதாங்க உண்மை.